TNPSC பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்திலிருந்து இயல் ஒன்று முக்கியமான வினாக்கள். பழமொழி நானூறு என்னும் நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார் வாழ்ந்த காலம் கிபி நான்காம் நூற்றாண்டு. முன்றுறை அரையனார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? சமண சமயம். பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நானூறு. பழமொழி நானூறு என்னும் இந்நூலில் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெறும். கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. பாரியின் புதல்விகள் பாணர்களுக்கு உணவளித்த செய்தியை கூறும் பாடல் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. சொல்லும் பொருளும்: மாரி மழை, வரந்திருந்த வறண்டிருந்த, புகாவாக உணவாக, மடமகள் இளமகள், நல்கினாள் கொடுத்தாள், முன்றில் வீட்டின் முன் இடம், திண்ணை இங்கு வீட்டை குறிக்கிறது. பாரி மகளிரின் பெயர் அங்கவை சங்கவை. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றுரா முன்றிலோ இல். மரம் வளர்த்தால் மாரி பெறலாம். நீருலையில் நீர் கூட்டல் உலையில், மாரி கூட்டல் ஒன்று மாரியொன்று. கடையெழு வள்ளல்களின் பெயர்கள்: பேகன், பாரி, காரி, ஆய், அதியமான், நல்லி, ஓரி. வயலும் வாழ்வும் என்ற பாடலின் தொகுப்பாசிரியர் கி வா ஜெகநாதன். சொல்லும் பொருளும்: குழி நில அளவை பெயர், சாண் நீட்டல் அளவை பெயர், மணி முற்றிய நெல், கழலுதல் உதிர்தல், சீலை புடவை, மடை வயலுக்கு நீர் வரும் வழி, சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்து கொள்ளும் துணிச்சுருள். நாட்டுப்புற பாடல்களை வாய்மொழி இலக்கியம் என்று கூறுவர். நாட்டுப்புற பாடல்களை மலை அருவி என்னும் நூலில் கி வா ஜெகநாதன் தொகுத்துள்ளார். உழவர் சேற்று வயலில் நாற்று நடுவர். வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை அறுவடை செய்வர். தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து, ஓடை கூட்டல் எல்லாம் ஓடையெல்லாம். பொருத்துக: நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். மூவேந்தர் சேர சோழ பாண்டியர். பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை. இரண்டாவது தலைநகரம் திருநெல்வேலி. திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று பாடியவர் திருஞான சம்பந்தர். தண்பொருநை புனல் நாடு என்று பாடியவர் சேக்கிழார். பொதியிலாயினும் இமயமாயினும் பதியெழு அறியா பழங்குடி இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். இயற்றியவர் இளங்கோவடிகள். இலக்கியங்களில் திரிகூடமலை என குறிப்பிடுவது குற்றாலமலை. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான் கவிகள் கெஞ்சும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குற்றால குறவஞ்சி. இயற்றியவர் திரிகூட ராசப்ப கவிராயர்.
தாமிரபரணி ஆறு தண்பொருநை நதி என்றும் அழைக்கப்பட்டது. தாமிரபரணியின் கிளையாறுகள் பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனாநதி. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்திலேயே முதலிடம் வகிக்கும் மாவட்டம் திருநெல்வேலி. முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வேணுவனம் என்னும் பெயரும் இருந்துள்ளது. வேணுவனம் என்பதன் பொருள் மூங்கில் காடு. தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் கொற்கை என்னும் துறைமுகம் இருந்தது. கொற்கையில் முத்துக்குளித்தல் சிறப்பாக நடைபெற்றது. முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. கொற்கையில் பெருந்துறை முத்து இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. திங்கள் நாள்விழா மல்கு திருநெல்வேலியுறை செல்வர்தாமே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தேவாரம். இயற்றியவர் திருஞான சம்பந்தர். நெல்லை மாநகரின் தெருக்கள். காவற்புரை தெரு. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. கூழைக்கடை தெரு. கூலம் என்றால் தானியம். கூலக்கடை தெரு மருவி கூழைக்கடை தெரு என்றானது. அக்கசாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம். இரட்டை நகரங்கள் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு பாளையங்கோட்டை. திருநெல்வேலியில் பிறந்து தமிழுக்கு பெருமை சேர்த்தவர்கள் மாரோக்கத்து நப்பசலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூட ராசப்ப கவிராயர், கவிராச பண்டிதர். அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார். திருநெல்வேலியில் வாழ்ந்த அயல்நாட்டு அறிஞர்கள் ஜியு போப், கால்டுவெல், வீரமாமுனிவர். திருநெல்வேலி பாண்டிய மன்னர்களோடு தொடர்புடையது. இளங்கோவடிகள் பொதிகை மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். பொருத்துக. தண்பொருநை தாமிரபரணி, கொற்கை முத்துக்குளித்தல், திரிகூடமலை குற்றாலம், அக்கசாலை பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம். வணிகம் நடைபெறும் பகுதியை பேட்டை என வழங்குதல் பண்டைய மரபு. ஆதிச்சநல்லூரில் நிகழ்த்தப்பட்ட அகழ்வாயில் முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டன. டி கே சி என அழைக்கப்படுபவர் T K Chidambaranathar. T K சிதம்பரநாதரின் சிறப்பு பெயர் ரசிகமணி. ரசிகமணி வட்டத்தொட்டி என்ற பெயரில் இலக்கிய கூடங்கள் நடத்தினார். கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசைக் காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என்று புகழப்படுபவர் டி கே சிதம்பரநாதர். இதய ஒளி என்னும் நூலில் திருநெல்வேலி சீமையும் கவிகளும் என்ற கட்டுரை இடம்பெற்றுள்ளது. தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம் சீவலப்பேரி என்கிற முக்கூடல். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் முக்கூடற் பள்ளு. நம்மாழ்வார் அவதார ஸ்தலம் ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர்.
நம்மாழ்வார் எழுதிய நூல் திருவாய்மொழி. பூமாது இருந்தென் புவிமாது இருந்தென் இப்பூதளத்தில் என்று தொடங்கும் பாடலை எழுதியவர் நமச்சிவாய புலவர். திருப்புகழ் அருணகிரிநாதர். காவடிச்சிந்து அண்ணாமலையார். வாடா என அழைத்து வாழ்வித்தாள் அம்மா உனை எனத் தொடங்கும் பாடல் வரிகளை எழுதியவர் அழகிய சொக்கநாதர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் இப்பாடல் வரிகளை இயற்றியவர் திருஞான சம்பந்தர். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் இப்பாடல் வரிகளை இயற்றியவர் மாணிக்கவாசகர். கையிலை எனும் வடமுலைக்கு தெற்கு மலை அம்மே இப்பாடல் வரிகளை இயற்றியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெறச் செய்தலை அணி என்பர். உவம உருபுகள் போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உறழ. பின்னலாடை நகரம் திருப்பூர். மலைகளின் அரசி ஊட்டி. மலைக்கோட்டை நகரம் திருச்சி. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். மாங்கனி திருவிழா காரைக்கால். மஞ்சள் மாநகரம் ஈரோடு. பூட்டு நகரம் திண்டுக்கல். தேரழகு நகரம் திருவாரூர். பட்டாசு நகரம் சிவகாசி. புலிகள் காப்பகம் முண்டந்துறை. மலைகளின் இளவரசி கொடைக்கானல். தூங்கா நகரம் மதுரை. கர்மவீரர் நகரம் விருதுநகர். தெற்கு எல்லை கன்னியாகுமரி.